அன்பான கைரேகை அபிமானிகளே, இன்று சில கைகளின் அமைப்பு சார்ந்த பல நுட்பமான செய்திகளை சொல்கிறேன். உங்களுக்கு ஒத்து வருதா பாருங்கள். நம்பர் 1இல் இருப்பது போல் பல கோடுகள் காணப்பட்டால் உங்களுக்கு 30 வயது வரை பல ப்ராப்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை சமாளித்து தான் ஆக வேண்டும். 2இல் இருப்பது போல் ரேகை மேல் நோக்கி போனால் உங்களுக்கு வயோதிகத்தில் நல்ல வருமானம் வரும், செழிப்பாக வாழலாம். 3இல் இருப்பது போல் ரேகை புதன்மேற்றுக்கு போனால் நிரந்தரமாக பணம் வரவும், பண நெருக்கடி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி 4ஆம் இடத்தில் இருப்பது போல் ஒரு யுவ ரேகை காணப்பட்டால் புகழ் தன்னைத்தானே உங்களுக்கு வந்துவிடும். 5இல் இருப்பது போல் இருந்தால் கூட பெரிய பண நெருக்கடி வராது. 3இல் இருப்பது போல் இருந்தால் கூட வெளிநாடு போவதற்கு உங்களுக்கு சுலபமாக ஆகும். ஆகவே இப்படிப்பட்ட ரேகைகள் இருந்தால் நீங்கள் சுலபமாக வெற்றி பெறலாம். உங்களுடைய கையை சோதித்து பாருங்கள். தொடர்புக்கு 93801734 என்ற 9380173464 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்பும் நண்பர்களே, நீங்கள் அனுப்பி கிட்டத்தட்ட அது பதில் கிடைப்பதற்கு மினிமம் 2 மணிக்கூர் ஆகும். ஆகவே அதுவரை பொறுமையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உடனே சொல்வது எளிதான காரியமல்ல. நன்றி, வணக்கம். கைரேகை பொதுவாக மாறுதலுக்கு உட்படும். அதாவது கிட்டத்தட்ட 7 வருடத்திற்கு ஒருக்க இந்த கைரேகையுடைய மாற்றம் தெரிய வரும். அதை நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையை பிரிண்ட் எடுத்து பாருங்கள். 7 வருஷத்துக்கு ஒருக்க மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 18 வயசில் ஓரளவுக்கு நமக்கு ஓட்டுரிமை தரும் காலத்தில் பூரணமாக நமக்கு தெரிய வரும். ஆக கைரேகையை சோதிக்கும் பொழுது இதையெல்லாம் மனதில் பதிய வைத்து தொடர்பு கொள்ளும்படி நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். சாதாரணமாக நேரடியாக உள்ளங்கையை பார்த்தாலே தெரியும். சிலருக்கு இது நானுடைய இடதுகை வலதுகை என்று இருந்தாலும் இது இடது கையினுடைய பிரிண்டு தானே தவிர வலது கையில் இருந்தாலும் இதே போல தான் இருக்கும். ஆகவே வலது கையிலும் இடது கையிலும் ஒரே அமைப்பு இருந்தால் நிச்சயமாக உடனடி பலன் தரும். ஆகவே வலது இடது இரண்டிலும் இருந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு ஒரு வழிகாட்டும். ஆகவே வலது கையானாலும் சரி இடது கையானாலும் நுட்பமாக பார்த்து பலன் அறியும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பர்களே, என்னுடைய முகவரி 47 பக்கீர் சாஹிப் தெரு, சென்னை 5.